காதலர்கள் கணவன் மனைவி அப்படின்றத தாண்டி ஜிவி பிரகாஷினுடைய இசையில சைந்தவி நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல ரசிகர்களால மறக்க முடியாத பாடல்கள் நிறைய இருக்கு. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. லிஸ்ட்ல நம்பர் 1ல இருக்கிறது பிறை தேடும் நிலவே.
பிறை தேடும் இரவிலே உயிரே.
இந்த பாட்டு செல்வராகவனுடைய படங்கள்ல பெரிய அளவுல வெற்றி பெறலனாலும் ஒவ்வொரு இளைஞர்களுடைய வாழ்க்கைய தத்ரூபமா சொன்ன மயக்கம் என்ன படத்துல இந்த பாட்டு இடம்பெறும். நிறைய பேரினுடைய ஃபேவரட்டா இந்த பாட்டு இருக்கு. இந்த லிஸ்ட்ல நம்பர் 2வா இருக்கிறது எள்ளுவய பூக்களையே.
வய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே.
gvprakash ஹீரோவானதுக்கு அப்புறமா பல வருடங்கள் கழித்து கொடுத்த ஒரு தரமான பாடல் தான் அசுரன் படத்துல வரக்கூடிய இந்த பாடலை சைந்தவி பாடியிருப்பாங்க. ஜிவி மியூசிக்ல சைந்தவியோட வாய்ஸ்ல இந்த பாடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதுன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்பர் 3ல கையிலே ஆகாசம்.
இலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம்.
ஆல்ரெடி இந்த படத்துல காட்டு பயலே சாங் ஹிட் ஆகி இருந்தாலும் சைந்தவி பாடிய கையிலே ஆகாசம் பாடலும் ஹிட் ஆயிடுச்சு. இதுல நம்பர் 5ல இருக்கிறது யாரோ இவன்.
யாரோ இவன், யாரோ இவன்.
இந்த பாட்டை சைந்தவி அண்ட் ஜிவி ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. லிஸ்ட்ல கடைசியா இருக்கிறது என்னாச்சோ ஏதாச்சோ.
என்னாச்சு ஏதாச்சு.
இந்த படத்துல வரக்கூடிய இந்த பாட்டுக்கு ஜிவி அண்ட் சைந்தவி சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஜிவி பிரகாஷோட மியூசிக்ல சைந்தவியோட வாய்ஸ்ல உங்களுடைய ஃபேவரட் சாங் எதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ள வெட்ட ரிவ்யூ சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.